இந்த மண் விடுதலை பெறுவதற்காக, இந்த பூமி விடுதலை பெறுவதற்காக எங்கள் உயிர் துச்சமென மதித்து எத்தனை தலைமுறை இந்த நாட்டிலே வாழப்போகிறது என்பது முக்கியமல்ல, ஆனால் அந்த தலைமுறை சுதந்திர காற்றை சுவாசிக்க வேண்டும் என்பதற்காக சுதந்திர பிரகடனத்தை அன்றைக்கு மாமன்னர்கள் அவர்கள் விதைத்த விதைதான் இன்றைக்கு நாம் மேடையிலே நின்று உங்கள் மத்தியிலே பேசிக் கொண்டிருக்கிறோம். அவருடைய திருவுருவ சிலை ஏற்கனவே இருந்ததை மராமத்து செய்ய வேண்டும் என்று ஊர் பெரியவர்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு முயற்சி எடுத்திருக்கார்கள். அரசாங்கத்திலிருந்து நிதி கேட்கவில்லை, அரசாங்கத்திலிருந்து அனுமதி தான் கேட்கிறார்கள், ஆதரவு தான் கேட்கிறார்கள். அதை என்னிடத்திலே கோரிக்கையாக வைத்தார்கள். தெய்வ திருமகனாருடைய அந்த திருவுருவ சிலையும் மாமன்னருடைய திருவுருவ சிலையும் அமைக்க வேண்டும் என்பதிலே பாரபட்சம். ஆனால் யார் அங்கே என்ன நடந்தது என்று நமக்கு தெரியாது, ஆண்டவனுக்கு தான் தெரியும், அந்த நிலவுக்கு தான் தெரியும். வருவாய்த்துறையிலிருந்து தடை ஏற்படுத்தி அங்கே பூட்டு போட்டார்கள். உடனடியாக என் கவனத்திற்கு வந்தது. இன்று காலையிலே அந்த மனுவை நான் மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலே கொடுப்பதற்கு முன்பாக அவரிடத்திலே தொலைபேசி நான் பேசினேன். மனுவை வாங்கி கொண்டு உடனடியாக இங்கே இருந்த வருவாய்த்துறை தலையாரி அவர்களும் காவல்துறை அவர்களையும் அவர்கள் வித்ட்ரா செய்திருக்கிறார்கள் என்கிற அந்த நல்ல செய்தி நமக்கு கிடைத்திருக்கிறது. நல்ல தீர்ப்புக்காக காத்திருக்கிறோம். இது உணர்வு பூர்வமான கோரிக்கை. இது உணர்ச்சி பூர்வமாக மாறிவிடாமல் தடுக்க வேண்டியது அரசாங்கத்தின் கையிலே தான் இருக்கிறது என்பதை நானும் இந்த மண்ணின் மைந்தன் ஒருவராக, இந்த சட்டமன்ற உறுப்பினர் என்பது ஒருவராக, இதே அம்மாவின் அரசு edapadiyar முதலமைச்சராக இருக்கிற போது மாமன்னருடைய புகழை இங்கே chennai முதல் கன்னியாகுமரி வரை எடுத்துச் செல்கிற வகையிலே அந்த நான்கு வழிச்சாலையில அமைத்து கொடுத்தார்கள். ஆகவே ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு நாங்கள் சொல்லுகிற அந்த கோரிக்கை கனிவோடு பரிசீலனை செய்வார்கள் என்பதை சொல்லி, அப்படி பரிசீலனை செய்யவில்லை என்று சொன்னால் ஊர் பெரியவர்கள் என்ன உத்தரவிடுகிறார்களோ அதற்கு முதல் சிப்பாயாக இந்த உதயகுமார் முன்னின்று இந்த தெய்வ திருமகனாருடைய திருவுருவ சிலையும் மா மன்னருடைய மருதுபாண்டியருடைய சிலையும் காலங்காலமாக இனி எத்தனை தலைமுறைகள் வந்தாலும் அவருடைய தியாகத்தை இளைய தலைமுறைக்கு எடுத்துச் சொல்கிற வகையிலே குலதெய்வ வழிபாடு நடத்துவதற்கு அனுமதிக்க வேண்டும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.